வணக்கம். மனிதன் நாகரிகம் அடைந்தது முதல் ஒவ்வொரு இனமும் தன்னுடைய அடையாளங்களை, தன்னுடைய கலைகளை, தன்னுடைய சுதந்திரத்தை தக்க வைத்துக் கொள்ள பல கோடி உயிர்களை தியாகம் செய்திருக்கிறது. இந்த நவயுகத்திலும் பல ரீதியில் வளர்ச்சி கண்ட இந்த நேரத்திலும் அந்த இனப்படுகொலைகள் நடந்து கொண்டிருப்பது மிகவும் வருத்தப்பட வேண்டிய விஷயம், மிகவும் கவலைப்பட வேண்டிய விஷயம். 6 ஆண்டுகளுக்கு முன் இலங்கை முள்ளிவாய்க்கால் பகுதியில் நடந்த பெரும் போரில் இனமானத்தை காப்பாற்றிக் கொள்ள தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்தவர்களின் ஞாபகார்த்தமாக வருகின்ற May 17 Kannagi சிலையின் பின்புறம், மெரினா கடற்கரையில் கண்ணகியின் சிலையின் பின்புறம் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்களை நினைவு கூற, அவர்களை பெருமைப்படுத்த ஒன்று கூடுவோம். மறந்து விடாதீர்கள். May 17 மாலை 5 மணியிலிருந்து 8 மணி வரை தமிழர் கடல், அதாவது மெரினா பீச், கண்ணகி சிலையின் பின்புறம் உங்களுக்காக நானும் காத்திருப்பேன். வாருங்கள், நம் இனத்திற்காக உயிர் நீத்தவர்களை பெருமைப்படுத்துவோம்.